ஆகவே பலர் இந்த மணிப்பிரவாள நடை கருதி அமுதொழுகுகின்ற தமிழில் பாடிய ஆழ்வார்களின் பாசுரங்களை மூலத்தை படிப்பதோடு சரி, அதனினும் விஞ்சக்கூடிய அளவுக்கு அவர் சொல்லியிருக்கக்கூடிய சுவையான விளக்கங்களுக்கு பலர் வருவதே இல்லை. இன்னும் சில பேர் நினைப்பார்கள், வைணவ உரைகளில் சங்க நூலாட்சியா, வைணவ உரைகளில் சங்க நூல் மேற்கோளா என்று பலருக்கு ஆச்சரியமாக இருக்கும். காரணம், எங்கும் உளன் கண்ணன் என்று நம்மாழ்வாருடைய ஒரு திருவாசகம் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். ஒரு திருவாய்மொழி, எங்கும் உளன் கண்ணன், திருவாசகம் என்று சொன்னதனாலே பிழை இல்லை. எங்கும் உளன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து என்கிற திருவாய்மொழி தொடர்ல எங்கும் உளன் கண்ணன், இதுக்கு என்ன பொருள் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். கண்ணன் எல்லா இடங்களிலும் இருக்கிறான், அங்கிங்கெனாதபடி எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறான் என்பதுதானே பொருள். ஆனால் ஆறாயிரப்படி உரையாசிரியர் என்ன பொருள் எழுதினார் என்றால், சர்வத்திர சந்நிகிதனான கண்ணன் சர்வேஸ்வரன். உங்களுக்கு யாருக்காவது விளங்குகிறதா? ஒருவேளை நண்பர் செல்லகிருஷ்ணனுக்கு தெரியலாம், தெரிந்திருக்கும், அவருக்கு நிச்சயம் தெரிந்திருக்க வேண்டும். சர்வத்திர சந்நிகிதனான சர்வேஸ்வரன் என்று அவர் பொருள் சொல்லுவார் ஆறாயிரப்படி உரையாசிரியர் திருக்குருகை பிரான் பிள்ளான். ஆக இது மாதிரியான கரடு முரடான ஒரு பாதைக்குள்ளே நடக்க தொடங்கி பின்வாங்கி விடுவது போன்ற ஒரு நிலைதான் வைணவ உரைகளை படிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அனுபவம். என்றாலும் கூட முயன்று படிப்பார்க்கு மிக அற்புதமான ஒரு அனுபவம் வாய்க்கும், இலக்கிய பேரின்பமே கிட்டும். ஆகா, இப்படிப்பட்ட செல்வம் இங்கும் புதைந்து கிடக்கிறதே, இதை இவ்வளவு காலம் தேடி முயன்று அனுபவிக்காமல் போனாமே என்ற ஏக்கரவே நமக்கு மிஞ்சி நிற்கும். ஆழ்வார்களின் பாசுரங்களுக்கு எழுந்த உரைகள் ஏனைய Tamil உரைகளினின்றும் வேறுபட்டவை. தமிழும் வடமொழியும் கலந்த மணிப்பிரவாள நடையில் அமைந்தவை. பிற உரைகளைப் போல எழுத்து வடிவில் முதலில் தோன்றியவை அல்ல. டிஸ்கோர்ஸ் சொல்லப்பட்டவை. சொல்லப்பட்டவற்றை உங்களைப் போல கேட்கக்கூடியவர்கள் ஏடுபடுத்தினார்கள். அப்படி ஏடுபடுத்தப்பட்டதுதான் திருவாய்மொழி உள்ள ஐந்து உரைகளிலே மிக பிரபலமாக என்று பேசப்படக்கூடிய ஈடு என்கிற உரை. சொல்லியவர் யார் என்று கேட்டால் நம்பிள்ளை, ஏடுபடுத்தியோர் வடக்கு திருவீதி பிள்ளை. இதை பற்றி சொல்லுகிற போது நம்முடைய மூதறிஞர் டாக்டர் வாசுப்பா மாணிக்கம் அவர்கள் குறிப்பிடுவார்கள், இந்த உரையாசிரியர் என்றும் உரையாசிரியரை இரு இரண்டாக வகைப்படுத்தலாம். ஒன்று உரை எழுத்தாசிரியர், இன்னொரு ஒரு உரையாசிரியர் என்றும் உரை எழுத்தாசிரியர் என்றும். இது வாசுப்பாவுடைய அற்புதமான ஒரு கணிப்பு. பின்னாலே வந்தவர்கள் எல்லாம் உரையாசிரியர்கள், இளம்பூரணர் போன்றவர்கள் எல்லாம் உரையாசிரியர்கள். ஆனால் வைணவத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் உரை சொல்ல இன்னொருவர் ஏடுபடுத்தினார். ஆகவே உரையாசிரியர் என்றும் உரை எழுத்தாசிரியர் என்றும் வகைப்படுத்தலாம் என்று டாக்டர் வாசுப்பா அவர்கள் குறிப்பிடுவார்கள். இப்போ மணிப்பிரவாளம் என்கிற இந்த நடையை வைணவ உரையாசிரியர்கள் எதற்காக கையாண்டார்கள், அதற்கான காரணம் என்ன? At a long time of distance என்று, at a time of long distance என்று ஆங்கிலத்தில் ஒரு பிரயோகம் உண்டு. நெடுங்காலத்திற்கு பிறகு சிலவற்றிற்கான காரணங்களை நாம் ஊகிக்கத்தான் முடியுமே தவிர உறுதிப்படுத்தி சொல்ல முடியாது. இந்த மணிப்பிரவாளம் பற்றி ஒரு மறு சிந்தனை அவசியம் என்பது என்னுடைய கருத்து. ரொம்ப நாளைக்கு முன்னால அண்ணாமலை பல்கலைக்கழகத்து ஒரு ஆய்வு மாணவர் ஒருவர் ஒரு கட்டுரையில எழுதினார், படித்தாலே விளங்கக்கூடிய ஆழ்வார் பாசுரங்களுக்கு இந்த உரைகள் எல்லாம் தேவையா என்று கேட்டார். அதாவது தூக்கி எறிந்து விடலாமே என்பது போன்ற தொனி அந்த கட்டுரையில இருந்தது. நான் ஒரு நீண்ட கடிதத்தை தினமணிக்கு எழுதினேன். அவர்கள் அப்படியே அதை பிரசுரம் செய்தார்கள். ஏறக்குறைய அந்த கருத்தை உங்களுக்கு இப்பொழுது நான் முன்வைக்க விரும்புகிறேன். வடமொழி சொற்களை மிகுதியாக கலந்து எழுதப்பட்ட இவ்வுரைகள் எளிதில் அணுகுவதற்கு உரியன அல்ல, தமிழின் வளர்ச்சிக்கு உதவக்கூடியனவும் அல்ல. அது அப்படியே பின்பற்றி தமிழை வளருங்கள் என்று யாரும் சொல்ல முடியாது. வடமொழியும் வைணவ மரபு சார்ந்த தமிழரையும் உடையவர்களே, அறிஞர் தேயா போன்றவர்களே இவற்றை கற்க இயலும். இங்ஙனம் ஒரு சிலருக்கே பயன்படத்தக்க இவ்வுரை விளக்கத்தை ஒரு கலையாக உருவாக்கி வளர்த்ததன் காரணம் என்ன? வைமுக காலம் வரைக்கும் அதை பின்பற்றினான். இன்னைக்கு மேடைகளில் பேசக்கூடிய வைணவ அறிஞர்கள், வடமொழி தெரிந்தவர்கள் அதைத்தான் செய்கிறார்கள். என்ன காரணம்? ஏதேனும் ஒரு காரணம் இருந்திருக்க கூடும். இன்றைக்கு நம்மால் அவற்றை தெளிவாக புரிந்து கொள்ள முடியவில்லை. அதாவது வடமொழியை தேவபாசை என்று சொன்ன காலத்தில் அந்த தேவபாசைக்கு இணையாக நீ என் அருகே வந்து சமமாக உட்காரக்கூடாது என்று ஒருவனை நாம் தாழ்த்தி வைத்திருக்கக்கூடிய நிலையில் உனக்கு சம இடம் தருகிறேன் வந்து அமர்க என்று சொல்வது போல இந்த மணிப்பிரவாளம் தமிழும் வடமொழியும் அருகருகாக அமைத்து வடமொழிக்கு தேவபாசை என்று நீ சொல்லுகிறாயே, அந்த வடமொழிக்கு இணையானது Tamil என்று சொல்லுவது மாதிரி இந்த ஒரு காரணத்தின் அடிப்படையிலே இப்படி ஒரு மொழிநடையை அவர்கள் உருவாக்கி இருப்பார்களோ என்று எண்ணுவதற்கும் இடம் இருக்கிறது. இதை நான் உங்கள் சிந்தனைக்கு சொல்லி, வைணவ உரைகளில் Tamil சரி இப்படி கலந்த கட்டியாக எழுதியிருக்கிறார்களே என்று நாம் விலகி போய்விடுவேயானால் நட்டம் அவர்களுக்கல்ல, இழப்பு நமக்குத்தான். பேராசிரியர்கள் தாம் எழுதக்கூடிய கட்டுரைகளும் சரி, பேசக்கூடிய பேச்சிலும் சரி, வைணவ உரைகளில் இருக்கக்கூடிய நல்ல மரபு தொடர்களை எல்லாம் அவர்கள் எடுத்து காட்டுவார்கள். பாருங்க, வைணவ உரையாசிரியர்கள் இப்ப எடுத்துக்காட்ட நேரம் இல்லை. வைணவ உரையாசிரியர்கள் வடமொழியிற் போலவே தமிழிலும் புலமை மிக்கவர்கள். அதாங்க அடிக்கோடிட்டு நாம் மனதிலே பதிந்து கொள்ள வேண்டிய செய்தி. செந்தமிழ் சொற்செல்வம் உடையவர்கள், வறியவர்கள் அல்ல, செந்தமிழ் சொற்செல்வம் உடையவர்கள், அரிய மரபு தொடர்களையும் நாட்டார் வழக்கார்களையும் பதிவு செய்தவர்கள், அரிய சொல்லாட்சிகளை உரைகளில் ஏற்றி அவற்றை தலைமுறை கடந்தும் வாழச் செய்தவர்கள். அதெல்லாம் பார்க்கிற போது ரொம்ப வியப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட மரபு செல்வத்தை இன்றைக்கு நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். அண்மையிலே ஒரு அறிஞரிடம் சொன்னார், தமிழர்கள் இன்று பேசக்கூடிய சொற்கள் முன்னூறு சொற்கள் முடிந்து போகின்றன என்றார்.
முன்னூறு சொற்களுக்குள்ளேயே முடிந்து போகிறேன் என்று சொன்னார். ஆக வைணவ உரையாசிரியர்கள் ஆவணப்படுத்தியிருக்கக்கூடிய அருந்தமிழ் சொல்லாட்சிகளையும் அந்த அருந்தமிழ் மரபுகளையும் மரபு தொடர்களையும் நாம் திரட்டுவோமேயானால் அதுவே தனி அகராதியாக, வைணவ அகராதிகள் வந்திருக்கின்றன, அதையே தனி அகராதியாக தொகுத்து திரட்டலாம் என்பது என்னுடைய கருத்து. சரி, இப்ப நேரடியாக நம்முடைய கட்டுரை தலைப்புக்கு வரலாம். சங்க நூலாட்சி அவர்கள் எப்படி காட்டுகிறார் என்பதற்கு சில உதாரணங்கள். தகவிலை தகவிலையே நீ கண்ணா தடமுலை புணர்தொறும் புணர்ச்சிக்காரா சுகவெள்ளம் விசும்பிறந்து அருவி மூழ்க சூழ்ந்தது கணவர நீங்கியாங்கே என்று ஒரு பாசுரம். அதாவது பிரிவுக்கு ஆற்றாது தலைவி பாவனையில் நம்மாழ்வார் பேசுகிற பாசுரம். மரபுல இத பரகா பராங்குசநாயகி பாசுரம் என்பார்கள். இந்த பாசுரத்துக்கு விளக்கம் தர வந்த நம்பிள்ளை என்ன செய்தார்? ஒரு முழு பாட்டை, நமக்கே ஆச்சரியமா இருக்கும், நானே பலகால அதை பயின்று பயின்று வியந்து போனேன். குறுந்தொகையிலிருந்து சில அடிகள் எல்லாம் அல்லது சில சொற்கள் எல்லாம் ஒரு முழு பாட்டையே நமக்கு எடுத்து காட்டுகிறார். எல்லாருக்கும் தெரிந்த பாட்டு. இப்ப அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆழ்வார் பாடி இருக்கக்கூடிய அந்த பாசுர பொருளையும் இங்கே குறுந்தொகையினுடைய பொருளையும் நான் விளக்கிக் கொண்டிருக்க போவதில்லை. தகவிலை தகவிலையே நீ கண்ணா தடலகில் புலதொறும் புணர்ச்சி ஆறா சுகவெள்ளம் விசும்பு இறந்து அருவி மூழ்க சூழ்ந்தது கணவன நீங்கி ஆங்கே. அந்த அந்த சிற்றின்பம் சிறிது நேரத்திலே பெறக்கூடிய அந்த புணர்ச்சி காலத்து இன்பமானது விசும்பிறந்து சென்றது என்பது அதனுடைய சாராம்சம். அதற்கு என்ன பாட்டை அவர் எடுத்து காட்டுகிறார்? நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆரழவென்றே சாரல் கருங்கோல் குறிஞ்சி பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடருள் நட்பே என்னும் செயலை செய்யுடைய அவர் எடுத்து காட்டுகிறார். அதற்கான விளக்கமெல்லாம் அறிஞர்கள் கூடியிருக்கக்கூடிய இந்த அவைக்கு தேவையில்லை என்று நான் நினைக்கிறேன். விளக்கமெல்லாம் எழுதியிருக்கிறேன், படிக்க வேண்டாம். தொடர்ந்து அடுத்த பகுதிக்கு நாம் போகலாம். இப்ப தலைமகனை தனியிடத்தில் சந்திக்கலாம் என்று விரைந்து போகிறாள் தலைவி. அப்படி விரைந்து போகிற போது ஆவலாக போய் இப்ப எங்காவது அவரை தேடலாம் என்று நான் போகிற போது, இப்ப இங்க இருக்க கூட்டமே உதாரணத்துக்கு எடுத்துக் கொள்ளலாம். நண்பர் செல்லகிருஷ்ணன் இங்கே இருப்பாரா அல்லது அங்கே இருப்பாரா அந்த இடத்துல இருப்பாரா என்று தேடி தேடி போகிற போது எங்கும் காணாத நிலையில் எனக்கு ஒரு ஆற்றாமை ஏற்படுமே. அது மாதிரி ஒரு பாட்டு நம்மாழ்வார் நாயகி பாவத்திலே திருவிருத்தத்திலே பாடுகிறார். தையல் நல்லார்கள் குழாங்கள் குழிய குழுவினுள்ளும். இந்த பாட்டை கொஞ்சம் தமிழறிந்தவர்கள் உற்று கவனிக்க வேண்டும். தையல் நல்லார்கள் குழாங்கள் குழிய குழுவினுள்ளும் ஐய நல்லார்கள் குழுவிய விழவினும் அங்கங்கெல்லாம் கைய பொன்னாழி சங்கொடும் காண்பான் அவாவுவன்னான் மையவண்ணா மணியே முத்தமே என் மாணிக்கமே. சாரம் என்ன? தலைவனே அங்கங்கெல்லாம் போய் தேடுறேன் அப்படின்னு சொல்லுகிற போது இதுக்கு எழுதுற உரையாசிரியர், இது திருவிருத்தம் நம்மாழ்வாருடைய முதல் நூல். அந்த உரையாசிரியர் அழகிய மணவாள சீயர். அவர் என்ன எழுதினார்? இப்ப ஓரளவு சங்க இலக்கிய பயிற்சி உடையவர்களுக்கு இந்த பாட்டை படிச்ச உடனே ஒரு பாட்டு புறநானூற்று பாட்டு ஞாபகம் வந்துடும். மள்ளர் குழிய விழவினானும், குறுந்தொகை பாட்டு, மள்ளர் குழிய விழவினானும் மகளிர் தழிய துணங்கையானும், மள்ளர் குழிய விழவினானும் மகளிர் தழிய துணங்கையானும் குறுந்த